Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க இந்த வீடியோல கங்காருவை விரட்டுறதுக்காக ஓடோடி போன ஒரு நாயை தான் பாக்குறோம். ஆனா போன வேகத்துல கங்காரு கிட்ட தான் இது மாட்டியிருக்கு. இந்த கங்காரு நிக்கிற ஸ்டைல பாருங்க, ஏதோ போட்டி நடக்கிற மாதிரி விடவே மாட்டேன்னு இந்த நாயை கழுத்தோட பிடிச்சு வச்சிருக்கு. அவ்வளவுதான், அதை காப்பாத்துறதுக்காக இவரு பக்கத்துல போனதும் நாயை விட்டுட்டு இவர்கிட்ட சண்டைக்கு ரெடி ஆகுது. சண்டை போடுறதுல கங்காரு ஒரு பெரிய கில்லாடி. பக்கத்துல போனா உத வாங்கிட்டு தான் வரணும். அதோட பலம் தெரியாம பக்கத்துல போய் இந்த நாய் மாட்டிக்கிச்சு. நல்ல வேளையா இவரும் தப்பிச்சு வந்துட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோடு கிராஸ் பண்றதுக்காக நிக்கிற ஒரு வயசான தாத்தாவை தான் பாக்குறோம். நிறைய வண்டி போயிட்டு இருக்கிறதுனால அந்த பக்கம் போகவே முடியல. இதை பார்த்த ஒருத்தர் பைக்கு காருக்கு குறுக்க நிறுத்துறாரு. உடனே எல்லா காரும் நிக்கவும் இந்த தாத்தா ரோடு கிராஸ் பண்ணி போறாங்க. சரியான நேரத்துல எவ்வளவு அழகா உதவி செஞ்சிருக்கிறாரு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஒரு குட்டி பையனை தான் பாக்குறோம். தன்னோட தம்பி தங்கச்சி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ரோட்ல நடந்து போறான். ரோட்ல தண்ணி தேங்கி இருக்கிறத பார்த்ததும் தண்ணியில கால் வைக்க கூடாதுன்னு தம்பியும் தங்கச்சியும் எப்படி கரையில கொண்டு விடுறான் பாருங்க. பொறுப்பான அண்ணன் தான் இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நடு ரோட்ல ஒரு பூனைக்குட்டி அடிபட்டு எங்கேயும் போக முடியாம வலியோட அங்கேயே விழுந்திருக்கு. நடந்து வந்துட்டு இருந்த பொண்ணு இதை பார்த்ததும் உடனே பேக்கை கழட்டி கீழே வச்சுட்டு இந்த பூனைக்குட்டியை தூக்குறதுக்காக வேகமா ஓடி போறாங்க. வேற எதை பத்தியும் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. பூனைக்குட்டியை முதல்ல காப்பாத்தி ஆகணும், நமக்கு என்ன அப்படின்னு விடாம வேகமா செயல்பட்டு அதை காப்பாத்தி இருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல மழை வெள்ளத்துல தண்ணி கரபுரண்டு ஓடிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த நாய் எங்கேயும் போக முடியாம இந்த கடை பக்கத்துல மாட்டிக்கிச்சு. நாலா பக்கமும் தண்ணி ஓடுனதுனால எங்கேயும் கால் வைக்க முடியல. இதை பார்த்தவர் வேக வேகமா ஓடி வந்து அந்த நாய்க்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. இதே மாதிரி இங்க அடிக்கிற காத்துல மரத்துல இருக்கிற குருவி கூட அதுல இருக்கிற குஞ்சுகளும் கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு வேகமா ஓடி வந்து குருவி கூட்டோட சேர்ந்து தூக்கிட்டு போறாரு. அந்த பெரிய இலையே அப்படி முறிச்சு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்திருக்கிறாரு. சின்ன மரமா இருக்கிறதுனால அடிக்கிற காத்துல சீக்கிரமா முறிஞ்சு போகும்.
அடுத்தது இங்கே இந்த வீடியோல இந்த குட்டி பசங்க தெருவில் பெரிய வண்டியை பார்த்ததும் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வண்டியெல்லாம் ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதில் மண்ணள்ளி போட்டாகணும்னு ஒரேடியாக அடம் பிடிக்க டிரைவரும் குட்டி பசங்களோட ஆசையை நிறைவேற்றி குஷிப்படுத்தி இருக்கிறாரு. பெரிய வண்டியோட மினியேச்சர் சைஸை பார்த்ததும் குட்டி பசங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இங்கே உட்காந்துருக்கிற இந்த தாத்தாவுக்கு உதவி செய்கிற மாதிரி அந்த பக்கம் போனவர் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அந்த தாத்தா பாருங்க, உடனே அந்த சாப்பாடை பிரித்து பக்கத்தில் இருந்த நாய்க்கும் கொடுத்து அவரும் சாப்பிட்றாரு. கிடைச்சது கொஞ்சம் சாப்பாடாக இருந்தாலும் அதையும் இந்த நாய்க்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிருக்கிறாரு. அதுக்கும் பசிக்க தானே செய்யும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தவறி தண்ணிக்குள்ளே விழுந்த இந்த நாயை மீட்கிறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாங்க. யாரையும் எதிர்பார்க்காம அங்கிருந்த பொதுமக்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு நாயை மீட்டு மேலே கொண்டு வந்துட்டாங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் இந்த பக்கம் இருக்கிற ஒரு கார் அப்படியே வேகமாக வந்து இங்கே இருக்கிற கார் மேலே மோதுறதுக்காக வருது. அந்த காரில் டிரைவர் எதுவும் இல்லை, வெறும் கார் தான் இவ்வளோ வேகமாக வருது. இதை பார்த்தவங்க வேக வேகமாக ஓடி வந்து இந்த காரை தடுத்தே நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த கார் மேலே மோதிடக்கூடாது, அதனாலே வேகமாக ஓடி வந்து கார் எடுத்திருக்கிறாங்க.
இந்த காரை நம்மளால தடுத்து நிறுத்த முடியும்னு நம்பிக்கையா ஓடி வந்தது தான் ஆச்சரியம். கொஞ்சம் வேகமா செயல்பட்டதுனால இன்னொரு காரும் தப்பிச்சது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாதாள சாக்கடையோட மூடி திறந்திருக்கிறத பார்த்ததும் அதை பார்த்துட்டு அப்படியே போகிறதுக்கு மனசு இல்லாத ஒருத்தர் வேகமா வந்து அந்த மூடி எடுத்து அதிலே போடுறதுக்கு பாக்குறாரு. நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. எல்லாரும் அவரவர் வேலையை பார்த்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா உதவிக்கு யாரும் இல்லைனாலும் தனியாவே போய் நினைச்ச வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அடுத்தது இங்கேயும் ஒரு மழை நேரத்துல நடந்த உதவியை தான் பாக்குறோம். இங்க புல்டோசர்ல வந்தவர் இங்க ரோடு கிராஸ் பண்றதுக்காக நிக்கிறவங்களை பார்த்ததும் அப்படியே வண்டியிலே தூக்கிட்டு போயிருக்கிறாரு. எல்லா பக்கமும் தண்ணியா இருக்கு. வண்டியும் நிறைய வந்துட்டே இருக்கிறதுனால எவ்வளவு சேஃபா கொண்டு விட்டுருக்கிறாரு பாருங்க. இந்த ஸ்டாப்ல ஏறி அந்த ஸ்டாப்ல இறங்குற மாதிரி ரொம்ப ஈஸியா எல்லாரும் கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப பாசமான ஒரு தங்கச்சியை தான் பாக்குறோம். தூங்கிட்டு இருக்கிற தான் அண்ணனோட மேல வெயில் படக்கூடாதான். வெயில் படாம இருக்கிறதுக்காக ரெண்டு கையால மறைச்சி எவ்வளவு பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பாசமான தங்கச்சி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.